இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பஜாஜ் கீசர் பதினஞ்சு லிட்டருங்க. இது சரியாக ஹீட் ஏறல, ஏற்கனவே ஏறின டைமோட ஜாஸ்தியாக ஹீட் ஏறுது. இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது இன்புட்டு ரெட் கலராக இருக்கிறது அவுட்புட்டுங்க. Blue colour input, red output. அதுக்கு ரெண்டு சைடு இருக்கிற ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருப்பலி விட்டு அந்த கேப்பில் லைட்டாக நெம்பி விட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடாக இழுக்கணுங்க. இழுத்தோம்னா ஒரு லாக் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகும். அதுக்கு அடுத்தது முன்பக்கம் தூக்கி விட்டு அப்படியே கழட்டினீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கும். அதை எடுத்திங்கன்னா ஒயரிங் இருக்குங்க. அந்த ஒயரிங் வந்து பார்த்திங்கன்னா தரவாக நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கோங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டரில் இருக்கிற லைன் கழட்டுறங்க, ரெட்டும் பிளாக்கும், அது ப்ளூ கலர் ஸ்லீவில் இருக்கும். அடுத்து கிரவுண்ட் ஒயர் எல்லோ கலரும் பச்சை கலரும் கலந்த மாதிரி இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அது பாடியில் முறுக்கி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கிளிப்பை லூஸ் பண்ணி விட்டு ஒயரை கழட்டி விட்டு அந்த ஏசி கார்டு ஒயரை நான் ரிமூவ் பண்ணுறேன் அந்த சுவிட்சிலேருந்து, அதாவது ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் சுவிட்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு உங்களுக்கு கீசரில் தண்ணி இல்லாமல் அல்லது என்ஆர்வி வேலை செய்யாமல் கீசருக்கு தண்ணி போகாமல் ஹீட் ஏறும் பொழுது அந்த ஹீட்டரை பாதுகாக்கிறதுக்கோசரம் இந்த சுவிட்சு கொடுத்துருக்காங்க. இதோடைய சென்சார் பாருங்கள், வெளியே இழுத்தோம்னா ரெண்டு சென்சார் வருது. ஒன்று ஸ்ப்ரிங் டைப்பு, ஒன்று டியூப் டைப்பு. ஸ்ப்ரிங் டைப் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சுவிட்சுக்கு வருது, டியூப் டைப் வந்து பார்த்திங்கன்னா தெர்மாஸ்டோட்டுக்கு வருதுங்க. இப்போ இதுதான் தெர்மோஸ்டாட், இதுக்கு வந்து டியூப் டைப்பில் வரும் சென்சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கட் ஆஃப் சுவிட்சு, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் டைப்பில் வருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வயரிங் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்டினியூட்டி வச்சு நான் கிரவுண்ட் எர்த் ஆகுதான்னு பார்க்குறேன், ஹீட்டர் ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறேன். ஹீட்டர் நல்லா ஒர்க் ஆகுதுங்க, கண்டினியூட்டி கிரவுண்ட் எர்த் ஆகலை. இருந்தாலும் என்ன பிரச்சனைனால ஹீட் ஏறலைங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் நட்டு இருக்குங்க. அதை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் வாசரும் பிளேட் வாசர் இருக்கும். ஆறும் ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த பிளேட்டை மார்க் பண்ணிவிட்டு எந்த வாட்டத்தில் இருந்துச்சுன்னு நெம்பி கழட்டுங்க, வந்துடும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஹீட்டரும் எந்த வாட்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கழட்டிக்குங்க. கழட்டினோம்னா மெல்ல கழட்டுங்க, கவனமாக கழட்டி வெளியே எடுத்திங்கன்னா பாருங்கள் இதில் எவ்வளோ உப்பு கட்டியிருக்குன்னு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஜாமாகி ஹீட் ஏறதை தடுக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கட்டலை. மற்ற இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருந்துச்சுன்னா அதில் உப்பு கட்டுங்க. இது பஜாஜில் வந்து இந்த மாதிரி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்ல சிஸ்டங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஹீட் ஏற விட்றேன். நல்லா ஹீட் ஏறணும், இது காயுங்க. அதுக்கப்புறமே அதில் இருக்கிற உப்பெல்லாம் தட்டி எடுக்கணுங்க. மெல்ல சுரண்டி எடுங்க, தட்டாதீங்க, ஹீட்டர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுத்தமாக சுரண்டி விட்டு கண்டினியூட்டி பாருங்கள், ஏதாவது பாடி எர்த்தாகுதான்னு. எதுவுமே ஆகலைங்க, பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தது ஹீட்டரில் ஏதாவது இடத்துல வெடிப்பு இருக்கா, பஸ்ட்டாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா அந்த ஹீட்டர் மாற்றணுங்க. இப்போ ஹீட்டர் வந்து ஒரு அரை நிமிஷம் டைரக்ட் லைனில் கொடுக்குறேன், ஹீட் ஏறிக்கிச்சு. இப்போ தண்ணி தெளித்து பார்க்குறேன், பர்ஃபெக்டாக ஹீட் ஏறுதுங்க. ஃபுல்லாக உப்பு கட்டினதுனால தான் இது ஒர்க் ஆகலை. இல்லைனா ஹீட்டர் தான் நீங்கள் போயிருந்துச்சுன்னா மாற்றணுங்க. இந்த ஹீட்டர் டேமேஜ் ஆனிச்சுன்னா உங்களுக்கு பாடி எர்த்தாகுங்க. ஆறு போல்ட் வந்து மாட்டி விட்டு அடுத்து அந்த ரப்பர் ஓரிங்கை வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது ஹீட்டர் இருந்த வாட்டத்திலே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த ரப்பர் ஓரிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிலிக்கான் பேஸ்ட் போட்டு அப்ளை பண்ணிட்டு ஹீட்டர் மார்க் பண்ண மாதிரி வச்சு அந்த பிளேட்டை வச்சு கரெக்டாக அந்த போல்ட்லாம் கச்சிதமாக கொஞ்சம் தள்ளி விட்டு ஸ்டெப்பில் உட்கார வச்சு உள்ளே அழுத்தி விட்டு பிளேட் வாஷர் அடுத்து ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் போட்டுவிட்டு எல்லாத்துலேயும் நட்டு போட்டு நார்மல் டைட் கையில் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பாக்ஸ் வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர் எதிர் போல்ட்டாக முதல்ல நார்மலாக டைட் வைக்கணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைட் வச்சுட்டு ஒன்று விட்டு ஒன்று டைட் வச்சுக்கோங்க. இந்த டைட் லூஸாக இருந்தாலோ அல்லது இந்த ரப்பர் காஞ்சிருந்தாலோ தண்ணீர் வந்து லீக் ஆகும். அதனால் அது கவனமாக டைட் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த சுவிட்செல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. இதில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் சுவிட்சுன்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லைன் இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுப்பாங்க. லைன் நியூட்ரல்னு குறிச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருங்க. பாருங்கள், இது வந்து red wire line, black wire வந்து நியூட்ரல். இதுதாங்க இந்த சுவிட்சு. இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சுவிட்ச் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லீடில் வந்து ரெண்டு ஒயர் எதிர் எதிர் சைடில் வந்து ரெண்டு ஒயரும் கொடுத்துட்டு, அதாவது சீரிஸ் லைனை கொடுத்துட்டு நான் ப்ளக்கை மாட்டி விட்டு சுவிட்சு போடுறேன், பல்ப் எரியுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி இல்லாமல் ஹீட்ரு இருந்துச்சுன்னா இது சூடு ஏறுங்க. இது அதிகப்படியாக சூடு ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் பண்ணிவிடும், அதாவது எம்சிபி ட்ரிப் ஆகிற மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகாது, எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீசரை கழட்டி இந்த சுவிட்சில் ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாக போயிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் போதுமானதுங்க. இதோடைய வேலை இதுதாங்க. இது வேலை செய்யலைன்னா இந்த மாதிரி வந்து கட் ஆஃப் ஆகாது. அடுத்தது அந்த தெர்மோஸ்டாட்டில் ரெண்டு ரெட் ஒயர் வரும், அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டினியூட்டி ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ளக் மாட்டிவிட்டு சுவிட்ச் போடுற லைட் எரியுதுங்க. அதுக்கு அடுத்தது இந்த சென்சார் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க இந்த சுவிட்சு. இந்த சென்சார் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணும் பொழுது, அதாவது குறைச்சோம்னா உங்களுக்கு ஆஃப் ஆகிடும், சேர்த்தனோம்னா ஆன் ஆகும். இது வேலை செய்கிறது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இது ஹீட் ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகணுங்க. அப்படி ஆகலைன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஹீட் ஏறி உங்களுக்கு இந்த ஹீட்ரு வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து இந்த மாதிரி ஹீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நம்ம கம்மி பாயிண்ட் இருக்கும்போது கொஞ்சமாக சூடு ஏறினா சரியாக போயிடுங்க, அதே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். பாருங்கள், இப்போ மறுபடியும் பாயிண்ட் ஏற்றுறேன். இப்போ பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த ஹீட்டிங் டைம் மாறுங்க. இப்படி வந்து பாயிண்ட் ஏற்றி விட்டு நீங்கள் லைட்டாக தூரமாக ஹீட் காமிச்சிங்கன்னா, அதிக அளவுக்கு அதிகமாக ஹீட் வேண்டாம், லைட்டாக காட்டுங்க, கட் ஆஃப் ஆகிடும். இப்படி கட் ஆஃப் ஆனிச்சுன்னா உங்களுக்கு இந்த சென்சார் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. மறுபடியும் பாயிண்ட் சேர்த்து ஆன் ஆகும், குறைச்சோம்னா கட் ஆஃப் ஆகும். இந்த சுவிட்ச் இப்படி தாங்க டெஸ்ட் பண்ணும், அவ்வளோதாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு வர அந்த கட் ஆஃப் சுவிட்சை வந்து மாட்டிக்குங்க. இதுதான் ஃபஸ்ட்டு லைன், அதாவது ஏசி இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டோரில் இருக்கிற அந்த ஒயர் வந்து ஹீட்ரு கனெக்ட் பண்ணுற அந்த ப்ளூ கலர் ஸ்லீவ் போட்ட ஒயரை நான் கனெக்ட் பண்ணிவிட்டு அதோடைய மற்ற ரெண்டு ஒயர், அதாவது பிளாக் ஒயர் வந்து நியூட்ரல்லையும் ரெட் ஒயர் வந்து லைன்லேயும் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது இன்புட் கொடுக்கறதுக்கோசரம் ஏசி கார்டு எடுத்து நான் டைட் வைக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த டியூப் மாதிரி இருக்கிற சென்சார் உள்ளே நுழைச்சி விட்டு எண்டு வரைக்கும் போனதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச் வெளியே இழுத்து அப்படியே விட்டுருங்க.
அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஸ்ப்ரிங் டைப் சென்சார், அதுக்கு அந்த ஹோல்ஸ்லேயே வந்து உள்ளே விடணுங்க. சில இதில் ரெண்டு பைப் இருக்கும், தனித்தனியாக நீங்கள் உள்ளே விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த சென்சாருக்கு டச் ஆகாத மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கி மாட்டி விட்டு கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைட் வச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சில் லைனுங்கிற இடத்துல ரெட்டு ஒயரையும் நியூட்ரலுங்கிற இடத்துல பிளாக் ஒயரும் கனெக்ட் பண்ணிடணுங்க. பின் டைப் தான் உங்களுக்கு, பின் லூஸ் இல்லாத மாதிரி நல்லா டைட் பண்ணிவிட்டு, அதாவது கட்டிங் பிளேடில் கொஞ்சம் நசுக்கி விட்டு போடுங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே மாட்டலாம். அடுத்து வந்து ஏசி கார்டு சர்க்கிள் இப்போ போட்டு டைட் வச்சு ஒயர் நகராத மாதிரி செட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த போல்ட்டில் வந்து ஒரு லாக் இருக்கும், அதில் வந்து அந்த சென்சார் ஒயரை போட்டு லாக் பண்ணிவிடுங்க. அடுத்து இதுக்கு நேராக ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு தடவை ட்ரிப் ஆகிடுச்சுன்னா அப்படியே நீங்கள் அந்த ஹோல்ஸில் ஒரு ப்ரஷ் விட்டு நீங்கள் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். இல்லைன்னா அது ஓப்பன் பண்ணி தான் பண்ணணும். இப்போது அந்த ஸ்பாஞ்ச் வச்சு விட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. லாக் மாட்டி விட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டு இன்புட்டுக்கு ப்ளூ ரிங்கையும் அவுட்புட்டுக்கு ரெட் ரிங்கையும் மாட்டிக்குங்க. என்னுடைய சேனல் இந்த கீசர் சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, R O service, electrical videos, motor service, தண்ணி மோட்டர் சர்வீஸ், ஸ்டார்டர் சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். கீசர் பொறுத்த மாட்டிலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடாதுங்க. இந்த கிரவுண்ட் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கார்டில் கட்டாயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க கண்டினியூட்டில். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கட்டாயிருந்துச்சுன்னா ஒயர் மாற்றணுங்க. இப்போ பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.